வணக்கம். Tamil amma syllabus. போர்ச்சுகீசியர்களை பற்றியும் டச்சுக்காரர்கள் பற்றியும் பார்த்தோம். இப்போ நம்ம டேனியர்கள் பற்றி பார்க்க போகிறோம். டேனியர்கள் அப்படின்றவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தோம்னா டென்மார்க் நாட்டை சேர்ந்தவங்க. டென்மார்க் நாட்டினுடைய அரசர் அவர் என்ன பண்ணுறாருன்னா நான்காம் கிறிஸ்டியன் ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறு மார்ச் பதினேழில் ஒரு பட்டயம் வெளியிடுறாரு. பட்டயம் அப்படின்னா அவருடைய சாசன கொள்கைகள். அப்படி அந்த பட்டயம் வெளியிட்டதுக்கு அப்புறமா டேனிய கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு சொல்லி ஒன்று தொடங்குறாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி இருபதில் டேனிய கிழக்கிந்திய கம்பெனி தரங்கம்பாடிக்கு வராங்க. அதே மாதிரி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறில் செராம்பூர் அந்த இடத்துக்கு தங்களுடைய வாணிப மையத்தை உருவாக்குறாங்க. இதில் செராம்பூர் தான் டேனியர்களோட தலைமையிடமாக இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சில் இது ஆங்கில அரசுக்கு விற்கிற வரைக்கும் இதுதான் அவங்களுடைய முக்கியமான தலைமையிடமாக இருந்தது. ஆயிரத்தி அறுநூற்றி பதினெட்டில் இலங்கைக்கு அவங்க ஒரு கடற்பயணம் அப்படின்றத மேற்கொள்கிறாங்க. ஏன் அப்படின்னா வணிக ஒப்பந்தம் அவர்களோட செஞ்சுக்கிறதுக்காக. ஆனால் இந்த முயற்சி வந்து பலிக்கலை, அவங்களால வணிக ஒப்பந்தம் மேற்கொள்ள முடியலை. காரைக்காலில் அவங்களுடைய கப்பல் ஒன்று என்ன பண்ணுறாங்கன்னா போர்த்துகீசியர்கள் மூழ்கடிச்சிடுறாங்க. போர்த்துகீசியர்கள் அப்படின்னு சொன்னாலும் சரி, மற்ற வணிகர்களாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே ஐரோப்பாவை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்னாலுமே வேறு வேறு நாட்டிலேருந்து வரக்கூடியவங்களாக இருந்தாங்க. இவங்க எல்லாருடைய முக்கியமான நோக்கம் அவங்களுடைய பொருட்களை விற்பனை செய்கிறது, வாணிபம் செய்கிறது. அதனால வாணிபத்தின் காரணமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டாங்க. அப்படி வந்து போர்த்துகீசியர்கள் இவர்களோட சண்டை போட்டாங்க. யார் கூட அப்படின்னா டேனியர்கள் கூட சண்டை போட்டாங்க. அப்படி அந்த போர்த்துகீசியர்கள் வந்து டேனியர்கள் போன கப்பலை காரைக்காலில் மூழ்கடிச்சிடுறாங்க. அதுலேருந்து ஒரு பதிமூணு மாலுமியும் ராபர்ட் கிராப்பி அப்படின்றவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா தஞ்சாவூர் அரசரோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் அப்படின்றது உருவாகுது. ஆயிரத்தி அறுநூற்றி இருபதில் டேனியர்கள் தரங்கம்பாடியில் கோட்டை கட்டி கொள்றதுக்கான உரிமையை அந்த அரசர்கிட்டேருந்து வாங்குறாங்க. ஆனால் அங்கே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த தரங்கம்பாடியில் பேரழைகள் அதிகமாக இருந்தது. அடிக்கடி வந்து சேதம் விளைவிக்கக்கூடியதாக இருந்தது. அது கொஞ்சம் பாதுகாப்பே இல்லை. இருந்தாலும் வந்து அந்த கோட்டை அப்படின்றது இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. மசூலிப்பட்டினத்தில் ஒரு கிடங்குகளை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் நான்காம் கிறிஸ்டியன் அவர் இருந்தப்பவே என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த கம்பெனியை வந்து கலைச்சிடணும் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டை சேர்ந்தவர்கள், அதாவது நெதர்லாந்து சாரி டென்மார்க் நாட்டை சேர்ந்தவர்கள் சொன்னாங்க. ஏன்னா அந்த கம்பெனிக்கு அந்தளவுக்கு வந்து அங்கே மதிப்பு இல்லை அந்த நாட்டில். அதனால் அதை கலைச்சிடணும் அப்படின்னு சொல்லி நான்காம் கிறிஸ்டியன்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து அதை விரும்பலை, இல்லை கலைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவருடைய இறப்புக்கு பிறகு முதலாம் ஃப்ரெடரிக் அவருடைய பையன் வராரு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இல்லை இந்த கம்பெனி வேண்டாம் அப்படின்னு சொல்லி கலைச்சிடுறாரு. அதனால மறுபடியும் ஒரு டேனிய கம்பெனியை உருவாக்குறாங்க. இரண்டாம் டேனிய கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் உருவாக்குறாங்க.
உருவாக்குனதுக்கு அப்புறமா இரண்டாம் லூத்தரன் அப்படின்றவர் வராரு. அவர் எதுக்காக வராரு அப்படின்னா தன்னுடைய சமயத்தை பரப்புறதுக்காக வராரு. அப்படி சமய பரப்பாளராக வர்றவர் மதமாற்றம் செய்யப்பட்டவர்களுக்கு திருமுழுக்கு சடங்கு அதெல்லாம் வந்து செஞ்சு வைக்கிறாங்க. அதே மாதிரி சீகன் பால்கு அவரும் அடுத்து வராரு. சீகன் பால்கு இந்திய வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான இடம் பெறுகிறார். ஏன் அப்படின்னு சொன்னால் அவர் தான் அச்சுக்கூடத்தை உருவாக்கியவர். அதே மாதிரி அவர் உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் நிறைய புத்தகங்கள் வெளியாச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டில் தேவாலயம் ஒன்று கட்டுறாரு. அதே மாதிரி இறையியல் பயிற்சி பள்ளி அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிக்கிறாரு. இவர் அவரோட அச்சுக்கூடத்தில் எந்த மாதிரியான புத்தகங்களை அச்சு பண்ணார் அப்படின்னா தமிழ் மொழி, இந்திய மதங்கள், பண்பாடு சார்ந்த புத்தகங்களை அச்சுக்கூடத்தின் மூலமாக அச்சு செய்கிறாரு. அதே மாதிரி ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சில் விவிலியத்தின் புதிய ஏற்பாடு, இதுதான் இவர் வந்து முதன் முதலாக அந்த அச்சுக்கூடத்தில் பதிப்பித்த முதல் புத்தகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் இவங்க ஆங்கிலேயர்களோட இவர்களுக்கு மோதல் ஏற்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் செராம்பூரை ஆங்கிலேயர்களுக்கு வித்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறு நாற்பத்தி அஞ்சில் தரங்கம்பாடி முதலான கோட்டைகள் எல்லாத்தையுமே ஆங்கிலேயர்களுக்கே கொடுத்துட்டு இந்தியாவிலிருந்து டேனியர்களினுடைய வெளியேற்றம் நடைபெறுகிறது. நன்றி.